அபிநய அண்ணன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக KPY Bala செஞ்ச காரியம் நெகிழ வைக்குது. அதாவது துள்ளாத மனமும் துள்ளும், துள்ளுவதோ இளமை, இந்த மாதிரி படங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த டைம்ல வந்த படங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு ஈக்குவலாக டஃப் கொடுத்த ஒரு அழகான பையன் இருந்தாருன்னா அபிநய் தான். நிறைய விளம்பரங்கள்லாம் மாடலாக நடிச்சிருப்பாரு. அந்த மனுஷனை நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஃபேமிலியோடலாம் இல்லாமல் உடம்பு வீக்காக நொழிச்சு போய் இறந்து போனார் மனுஷன். கல்லீரல் அஃபெக்ட் ஆயிருக்கு. குடும்பம் யாருமே அவருக்கு இல்லை, பட வாய்ப்புகளும் இல்லை. ரொம்ப வீக் ஆயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சு வேற மாதிரி மாறிட்டாரு. அந்த தனிமையிலே இருந்திருந்து அவருடைய மருத்துவ செலவுகளை பாதி தனுஷ் அவர்கள் பார்த்தாங்க, பாதி KPY Bala பார்த்தாங்க. அவருக்கு வீடு இல்லைன்னு KPY Bala தான் வந்து தங்குறதுக்கு வீடு கொடுத்து மாசம் மாசம் வாடகை கட்டி அந்த மனுஷனை தங்கமா பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி நல்லா எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அவருக்கு சீக்கிரமே கல்லீரலுக்கு டோனர் வரணும்னு நினைக்கும் போது அடுத்ததா இவருக்கு கல்லீரல் கிடைக்கிற சமயத்துல என்ன ஆயிட்டாருன்னா, நைட்டு சாப்பிட்டு படுத்தவர் தான் கண்ணை மூடி அப்படியே தூங்கிட்டாரு, இறந்தே போயிட்டாரு. மனுஷனை அண்ணன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இறுதி ஈமச்சடங்குகள் எல்லாத்தையுமே KPY Bala பண்றதுக்கு தயாரா இருக்கான். அது மட்டும் இல்லாம பாலாவை பத்தி சொல்லணும்னா அண்ணன் அண்ணன்னு சொன்ன மாதிரி என்னமோ தனுஷ் அவர்கள் பார்த்ததுல இருந்து பாலா தான் கூடவே இருக்காரு. மாலை எடுத்து போடுறதுல இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்களுடைய அந்த பாசம் அப்படின்றது வார்த்தை அளவுல இல்லாம இன்டர்வியூ லெவல்ல மட்டும் இல்லாம உண்மையிலேயே பாலா காட்டுறது ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, போலீசார் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா வெளியில அவங்க குடும்பத்துக்கு தகவல்லாம் தெரிவிக்கணும், இருக்க நம்பருக்கெல்லாம் கால் பண்ணுங்க, யாராவது வர்றாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு AVM ஸ்டுடியோக்கு பக்கத்துல வந்து அவருக்கான ப்ராப்பரான எல்லாமே ரெடி பண்ணி அவருக்கு ஈமச்சடங்குகள்லாம் முடிச்சிடலான்ற மாதிரி சொல்றாங்க. KPY Bala தான் பண்ண போறதா எல்லா தகவல்களும் வந்திருக்கு. அவர் குடும்பத்துல அவருக்குன்னு யாருமே இல்லை. ஒருவேளை யாராவது தெரிஞ்சவங்க வந்திருந்தா, தெரிஞ்சவங்க பார்த்திருந்தா ஏதாவது நடக்குமா என்ன அப்படின்றது தெரிய வரும். நீங்க இதை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.